ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
அதாவது ஒரு ஜாதகத்தில் தாயினுடைய அனுகூலம் கிடைக்காத ஜாதகம் எந்த மாதிரி அமைப்பில் இருக்குங்க?
தாயின் அனுகூலம் கிடைக்காத ஜாதகம் அப்படிங்கிறது வந்து அந்த கேள்வியை ரெண்டு வகையாக இருக்கலாம், எடுக்கலாம்.
ஆ
தாயின் அனுகூலம் கிடைக்கல அப்படிங்கும்போது தாய் இருந்தும் தாயினுடைய அனுகூலம் கிடைக்கலங்கிறது ஒன்று, தாயே இல்லைங்கிறது ஒன்று.
ஆ ஒன்று. ஆ சரிங்க.
ரெண்டு வகையில் அந்த அனுகூலம் கிடைக்கல அப்படிங்கிறத ரெண்டு வகையை பிரிக்கலாம்.
ஆ ம்
அப்படிங்கும்போது தாயின் அனுகூலம், தாய் இருந்தும் தாயின் அனுகூலம் கிடைக்கல அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதியும் தாயின் ஸ்தானாதிபதியாக நாலாம் இட அதிபதியும் பகைக்கிரகங்களாக இருந்தால் இருந்து சந்திரனும் லக்னாதிபதிக்கு பகை வீட்டில் அமர்ந்திருந்தால்
ம் ம் ஆ ஆ ஆ ஆ ம் ம்
அல்லது பகை சாரத்தில் லக்னாதிபதிக்கு எந்த கிரகம் பகையோ அந்த பகை கிரகத்தின் சாரத்தில் சந்திரனும் நான்காம் இடத்த அதிபதியும் அமர்ந்திருந்தால் அல்லது லக்னாதிபதியின் பகை கிரகங்களில் சேர்க்கை பெற்றோ அல்லது பார்வை பெற்றோ இருந்தால் தாய்க்கும் தாய் இருந்தும் அந்த ஜாதகனுக்கு தாயின் அனுகூலம் கிடைக்காது.
ம் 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 ம்
இது ஒரு கேட்டகரி.
கிடைக்காது. ம் ம் ம்
செகண்ட் கேட்டகரி என்னன்னா தாய் இல்லை அல்லது தாய் இருந்தும் பயன் இல்லை, தாயின் மனதால் நல்லவள் தான், ஆனால் அவளால் பலன் கிடைக்கல, ஒரு நோய் ஏற்பட்டிருக்கலாம் அல்லது பொருளாதாரத்தில் நலிவடைந்திருக்கலாம்.
ம் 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 ம்
இப்படி இருக்கும்போது சந்திரன் நீச்சமடைந்திருக்க வேண்டும்.
ம்
சந்திரன் நீச்சமடைந்திருக்க வேண்டும்.
ம்
அதே சமயத்தில் நான்காம் இடத்த அதிபதியும் நீச்சம்.
ம் ம் அதாவது தாய் இருந்தும் அனுகூலம் இல்லை அப்படிங்கிறது. ஆ ம்
தாய் இருந்தும் அனுகூலம், தாய் நல்லவளாக இருந்தும் அவருடைய அனுகூலம் ஜாதகனுக்கோ ஜாதகிக்கு கிடைக்கல அப்படிங்கிறது.
ம்
நான்காம் இடத்த அதிபதியும் நீச்சமடைந்து சந்திரனும் நீச்சமடைந்திருந்தால் இதே அமைப்பு நவாம்சத்திலும் இருந்தால் நிச்சயமாக தாய் இருந்தும் அந்த ஜாதகனுக்கோ அந்த ஜாதகிக்கோ தாயின் அனுகூலம் கிடைக்காது.
ம் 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 ம்.